தமிழ் திருநாடு தன்னை பெற்ற எங்கள் தாயென்று கும்மியடி பாப்பா என்று சொல்கிறார். நான் ஒரு தமிழ் பண்பாட்டிலே வளர்ந்த பெண், ஒரு குழந்தை என்றால் அந்த மொழி எனக்கு உயிருக்கு நிகராக இருக்க வேண்டும். தமிழ் மொழி, அதனுடைய பாதுகாப்பு, வளர்ச்சி இவையெல்லாம் என் மானத்திற்கு சமமான ஒன்று என்று கருத வேண்டும். மொழி இறந்து போனால் பண்பாடு செத்து போய்விடுகிறது. பண்பாடு செத்து போய்விட்டால் நம் வாழ்க்கை செத்து போய்விடுகிறது. வாழ்க்கை செத்து போய்விட்டால் இருக்கிற இடம், பொருள் எல்லாம் இல்லாமல் போய்விடும். எனவேதான் இன்றைக்கு மொழி பற்றிய விவாதங்கள் அரசியல் களத்தில் இருப்பதை நம்மால் பார்க்க முடியும். மொழி இறை நம்பிக்கைக்கு நிகரானது. ஒருபோதும் நாம் அந்த மொழியை அலங்கோலப்பட விட்டுவிடக்கூடாது. சில குழந்தைகளில் இன்றைக்கு வாசகம் வாசித்த குழந்தைகள் அருமையான தமிழிலே வாசித்தார்கள், ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. சில குழந்தைகள் மன்றா தமிழ் மன்றாட்டை ஆங்கிலத்திலே எழுதி தமிழில் சொல்கிறார்கள். சிலரை பார்த்துவிட்டு சொல்கிறார்கள், ஆங்கில மீடியம் படிப்பது ரொம்ப நல்லது, மாற்று மொழி ரொம்ப சந்தோஷம், ஆனால் அவற்றையும் முழுமையாக படிக்க வேண்டும். தாய்மொழியை கொன்று இன்னொரு மொழியை படிப்பது எவ்வளவு தவறான ஒன்று என்பதை நாம் உணர்ந்திட வேண்டும். சகோதர சகோதரிகளே, நம் குழந்தைகள் தாய் மொழியில் சிந்திப்பதும் வளர்வதும் எழுதுவதும் செழிப்புற வாழ்வதும் நம் அழகிற்கு இன்னும் அழகு சேர்க்கிறது. அந்நிய தன்மையிலிருந்து நம்மை மாற்றி நிலைநிறுத்துகிறது. நாம் என்றும் புதிதாய் பிறப்பதற்கும் சிந்திப்பதற்கும் புதிய உணர்வை தருகிறது.